Surprise இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்தால் தானே த்ரில்லிங்காக இருக்கும். துன்பப்பட்டு துயரப்பட்டு லோல் பட்டு லொம்பல் பட்டு எப்படியோ டோரா பாப்பா ஆசைப்பட்ட மாதிரி 1 இயர் கொடைக்கானல் லைஃப் ஸ்டைலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Hi Mr and Mrs family, happy morning எல்லாருக்குமே. இன்னைக்கு ஏப்ரல் 30 வெனஸ்டே, காலையில் 8 மணி ஆகுது. டோரா பாப்பாவோட 6th ஸ்டாண்டர்டுக்கு தூத்துக்குடியில இருந்து ஷிஃப்ட் ஆகி கொடைக்கானல் வந்து செட்டில் ஆனோம். இங்கே செட்டில் ஆனதுல இருந்து நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஈவெண்ட்ஸுக்கு haldi, mehndi, bride to be, engagement, wedding, birthday, get together, showroom opening, Pongal celebration, destination வெட்டிங்னு எக்கச்சக்கமான ஈவெண்ட். தூத்துக்குடி, சென்னை, கொடைக்கானல்னு டவுன் பஸ் மாதிரி கீழேயும் மேலேயும் ஏறி இறங்கி அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியா எல்லா ஈவெண்ட்டையும் நல்லபடியா முடிச்சு எங்கள்கிட்ட event work A to Z மொத்தமாக கொடுக்குற கப்பிள்ஸுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா கொடைக்கானல்ல ஹனிமூன் பேக்கேஜ் கொடுக்கறதுக்காக ரெசார்ட்டு, காட்டேஜ், பங்களா, வில்லான்னு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கிளப் பண்ணியிருக்கோம். நியூ பீப்புள் நியூ லைஃப் ஸ்டைல்னு நல்லது கெட்டது இந்த ஒரு வருஷத்துல எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எக்கச்சக்கமான எக்ஸ்ப்ளோரும் பண்ணியிருக்கோங்க. அந்த ஈவெண்ட் வீடியோஸ் எல்லாமே நம்ம Mr and Mrs events YouTube சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், மிஸ் பண்ணாம பாத்துருங்க. இப்போ கூட மே மந்த்தும் ஜூன் மந்த்லயும் கமிட் ஆயிருக்கிற ஈவெண்ட்டுக்காக தான் தூத்துக்குடி போயிட்டு இருக்கோம். எனக்கு தெரியல யாருக்கெல்லாம் எங்க ஈவெண்ட் ஒர்க் பிடிக்கும்னு. ஸோ நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க எங்க ஈவெண்ட் ஒர்க் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. கண்டிப்பா எல்லா ஈவெண்ட்டையும் எடிட் பண்ணி ஷேர் பண்றோம். அதே மாதிரி இது வரைக்கும் லிமிட்டடா ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் ஈவெண்ட் பண்ணிட்டு இருந்த நாங்க இன்னும் நிறைய கிளைண்ட்டுக்கு ஒர்க் பண்றதுக்காக சைலண்டா தூத்துக்குடியில சில அப்டேட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் முடியல, பட் முடிஞ்சதும் கண்டிப்பா பப்ளிக்கா ரிவீல் பண்றோம். எங்களால முடிஞ்ச வர ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் அதுக்கான பலனை கண்டிப்பா நமக்கு கடவுள் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட on the way to next wedding கப்பலுக்கு ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்றதுக்காக லொகேஷன் பாக்குறதுக்கு தான் வந்திருக்கோம். லொகேஷன் ஓகே தான், ஆனா அடிக்கிற வெயிலுக்கு இங்க வச்சு சாங் கம்போஸ் பண்றது கப்பலுக்கு கஷ்டம் தான். ஆனா எங்களுக்கு பொழப்பையா தானே. எது எப்படியோ உங்கள்கிட்ட பேசிட்டே பத்திரமா ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். எல்லா புகழும் இறைவனுக்கே. யாரையும் ஏமாத்தாம அலைஞ்சு திரிஞ்சு ஓடி ஆடி வேலை பார்த்து நமக்குன்னு கெத்தா ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி வயசான காலத்துல ரிட்டையர் ஆன பிறகும் எங்க அம்மா மாதிரி ஒரு பிராண்டுக்கு ஓனரா நிம்மதியா செட்டில் ஆகணும், அது போதுங்க.